பாகம் மூன்று. கல்யாணத்துக்கு நேரமாகுதுமா, நான் வரலம்மா, தலை வலிக்குது. சொக்கலிங்கம் பதறினார். உனக்கு வயசு வளர்ந்த அளவுக்கு மூளை ஏன் வளரல? சொந்த அக்காவோட கல்யாணம், நீ வராட்டா நல்லா இருக்குமா? நாலு பேர் என்ன நினைப்பாங்க? பார்வதி அவளை பெருமையோடு பார்த்து கொண்டே, நீயும் வரணுமா, இல்லைன்னா நாங்கள் தான் உன்னை தடுத்துட்டோன்னு சொல்வாங்க. ம், சீக்கிரம் என்றாள். முதல்ல அப்பா குளிக்கட்டுமா? உங்க அப்பா குளிக்கிறதும் குளிக்காததும் நேரத்தை பொறுத்து இருக்கு. நேரம் ஆயிடுத்துனா அவர் வழக்கமாக வர்றது மாதிரி குளிக்காமலே வந்துடுவார். அப்படியே குளிச்சாலும் பழையபடி அரவை மிஷினில் புரள தான் போவார். நான் மிஷினில் புரளாட்டா நீ தங்க நகையில் புரள முடியாதடி, பார்த்து பேசு. பிடிச்சாலும் பிடிச்சேன் புளிய மரமாய் பிடிச்சேன்னு சொன்னவன் நீதானே, மறந்துடாத. நான் மறக்கலைங்க, புளிய மரம் குளிக்காது, மழையில தான் நனையும். போய் உடம்புல பட்டு சேலையை சுத்துடி. மல்லிகா சிரித்து கொண்டே குளியல் அறைக்குள் போனாள். பார்வதி உள்ளே போய் ஒரு நாட்டு புடவையை எடுத்து சொக்கலிங்கத்திடம் தவறி போய் மல்லிகா கிட்ட கொடுங்க என்று சொல்ல போனதற்காக சிரித்து கொண்டே குளியல் அறைக்கு போய் கதவின் இடுக்கில் அந்த ப புடவையை முன்பாதி உள்ளேயும் பின்பாதி வெளியேயுமாய் தொங்க போட்டுவிட்டு தன் அலங்காரம் செய்து கொள்ள அறைக்குள் போனாள். சொக்கலிங்கம் டெலிஃபோனை சுழற்றினார். ஹலோ, செட்டியாரா? சார் ரெடியா? பரவாயில்லை, அரை மணி நேரம் கழித்தே அனுப்புங்க. அப்புறம் வேளச்சேரி விவகாரம் நேரில் பேசலாம். சரி, காரை அரை மணிக்கு அப்புறமாவே அனுப்புங்க. மூவாயிரம் ரூபாய் குப்பன் கிட்ட கொடுத்துருக்கேன், அதை முடிச்சிடுங்க. வச்சிட்டுமா? வச்சிடுறேன். சொக்கலிங்கம் டெலிஃபோனை வைத்தபோது பார்வதி கண்ணாடி பொருந்திய பீரோவை திறந்து வைர நெக்லஸ், ஏழு பவுன் இரட்டை வடை சங்கிலி முதலியவற்றை கழுத்திலும் நான்கைந்து தங்க காப்புகளை கைகளிலும் மூன்று மோதிரங்களை விரல்களிலும் போட்டுக்கொண்டாள். நகைகளை போட போட கல்யாண வீட்டிற்கு எப்பொழுது போவோம் என்று அவளுக்கு அவசரம் ஆவேசமாகும் அளவிற்கு வளர்ந்தது. குளித்துவிட்டு வந்த மல்லிகாவிற்கு பார்வதி தலைவாரி விட்டாள். போங்கம்மா, நான் குழந்தை இல்லை, எனக்கும் கை இருக்கு என்று அந்த கல்லூரிக்காரி சினுங்கிய போது பார்வதி இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணுறது என்பதை விட எப்படி எப்படி பண்ணாமல் இருக்கலாம் என்பதுதான் அதிகமாய் தெரியும். சும்மா தலையை கொடுடி, அப்படி இப்படி ஆட்டாது என்று சொல்லிக்கொண்டு அவளின் இடுப்பை இறுக்கி பிடித்து கொண்டே இரட்டை பின்னல் போட்டாள்.
பிறகு கண்ணுக்கு மை போட்டாள். அதன் பின் பீரோவை திறந்து நகைகளை நீட்டினாள். மல்லிகா திட்டவட்டமாக சொல்லிவிட்டாள். ஏன் அம்மா, முதுகில் அடிக்கணும்னு சொல்லுங்க, குனிறேன். கன்னத்தில் முத்தம் கொடுக்கறதுக்கு முன்னால் முகத்தை நிமித்துறேன். ஆனால் நகை போடுறதுக்கு கழுத்தையோ கையையோ நீட்ட மாட்டேன். போங்கம்மா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. உனக்கு பிடிக்காவிட்டால் போகட்டும், எனக்கு பிடிக்கிறதுக்காக போடக்கூடாதா? இன்னைக்கு மட்டும் போட்டுக்க ராஜாத்தி. இன்னைக்கு மட்டும் என்னை விட்டுடுங்கம்மா ப்ளீஸ். இதுங்களை நீங்களே போட்டுக்கோங்க, உங்கள் அழகை எடுப்பாக காட்டும். பார்வதி யோசித்தாள். கணவனிடமிருந்து இதுவரை வராத அழகு எடுப்பாயிருக்கும் என்பன போன்ற வார்த்தைகளின் வசீகரங்களில் சிக்குண்ட அவள் மல்லிகாவுக்காக செய்யப்பட்ட நகைகளில் பெரும்பாலானவற்றை எடுத்து போட்டு கொண்டாள். தோளும் கழுத்து தொடும் இடத்திலிருந்து கிட்டத்தட்ட குரல் வளை வரைக்கும் நகை நகை அடுக்குகள். இதற்குள் குளியல் அறையிலிருந்து ரெடி ஆயிட்டீங்களா என்று கூவிக்கொண்டே வந்த சொக்கலிங்கம் மனைவியை பார்த்து, இந்த கம்பலை கழட்டி அவளோட ரிங்கை போட்டுக்கயேன், கொப்பரைக்கு வளையம் போட்டது மாதிரி இருக்குது. வேணும்னா காம்பவுண்டு கதவு சங்கிலியை கழட்டி தரட்டுமா? அதையும் தங்கச் சங்கிலி மாதிரி போட்டுக்கோ. ஆளை பாரு, நாற்பது வயதுக்கு மேலே உடம்பை குறைக்கிறதுக்கு பார்க்காமல் நகைகளை கூட்ட பார்க்கிறாள்.